Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா பாருங்கள், கோதுமை மாவு வைத்து அருமையான இட்லி தான் பண்ணியிருக்கிறோம். நான் வந்து நே முன்னால் கொஞ்ச நாள் முன்னால் வந்து கோதுமை இந்த ஹோல் கோதுமையில் முழு கோதுமையை அரைச்சி பண்ணோம் இட்லி. அதுவும் ரொம்ப அருமையாக இருந்தது. இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது. என்னென்னா கோதுமை மாவு, ரவை, தயிர், இது மட்டும் போதும். நம்ம சூப்பர் டேஸ்டான இட்லி. வெயிட் லாஸ் ரெசிபிக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. வேறு நம்ம நிறைய இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்கலை. இதில் வந்து தாளித்து கொட்டி அப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்கலை. ஏன்னா வந்து நம்ம வெயிட் லாஸும் சேர்த்து தான் இது பண்ணியிருக்கிறோம். அதனால் நான் அந்த மாதிரி தாளித்து கொட்டி அந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் நம்ம இதில் சேர்க்கலை. அது மட்டும் இல்லை, இது ஸ்டீமில் வேகக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒன்று எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்களா, சாஃப்டாக இருக்கும் இட்லி. அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் வந்து இன்றைக்கி அந்த வெயிட் லாஸ் ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு கப் ஆட்டா கோதுமை மாவு நம்ம சாதாரணமாக எப்போவுமே கடையிலேருந்து வாங்குவோமே, அதான் இங்கே வந்து இந்த ஆ ஆசீர்வாத் ஆட்டா அப்படின்னு கிடைக்கும். உங்களுக்கு ஏது பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நாம் இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் வறுத்தெடுக்கணும். கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தலாம். இது வறுப்படும் போது நல்ல ஒரு வாசம் வரும். ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி சூடு பண்ணிடலாம். பாருங்கள், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்ல ஒரு ஸ்மெல் வருது. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இதை வேறொரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதை வந்து இந்த பவுலுக்கு மாற்றிடுறேன். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மீதி உள்ளதெல்லாம் நம்ம சேர்க்கலாம். ஓகே, அப்போ நம்ம கோதுமை மாவு வறுத்தது வந்து நல்லா ஆறடிச்சு இது கூட வந்து நாம் அரை கப்பு ரவை சேர்க்குறோம். இது கூட நம்ம அரை கப்பு தயிரும் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தயிர் எடுத்த கப்லேயே நான் வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இட்லி ஊற்றுற மாவு பதத்துக்கு வரணும். அரை கப்பை சேர்த்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் கை வச்சே நல்லா பிசைஞ்சிட்டேன். அதில் வந்து கெட்டி ஏதாவது இருந்தால் நல்லா தெரியும். இல்லை உங்களுக்கு வந்து பிசைகிற கஷ்டமாக இருந்தால் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்ததில் கொஞ்சமாக தான் மிச்சம் இருக்குது. இதை வந்து நாம் மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி வச்சுருக்கலாம். அதுக்கப்புறமா நாம் இட்லி பண்ணலாம். இப்போ நான் அதை மூடி வச்சிட்றேன், இருக்கட்டும், அரை மணி நேரம் ஆகட்டும். அப்போ நாம் இதை மூடி வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். இந்த ரவை வந்து நல்லா ஊறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும் மாவு, பார்த்திங்களா? இது கூட வந்து நாம் ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா அதை சேர்த்துட்டோம். ஆனால் நம்ம இது ரொம்ப புளிக்க வைக்க அப்படிலாம் பண்ணலை, அதனால பேக்கிங் சோடா கொஞ்சம் சேர்க்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி ஆக வேண்டாம். நான் வந்து ஒன்றரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருந்தேன். இப்போ வந்து இங்கே சால்ட்டு பார்த்துக்கோங்க, சால்ட்டு வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஒரு கால் டீஸ்பூன் கூட சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சோடா உப்பு போட்டோமே அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இதை அரை மணி நேரம் இப்படி வச்சதுனால நம்ம ரவை எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இனி நாம் இட்லி பிளேட்டில் சேர்த்துட வேண்டியதுதான். இப்போ இட்லி பிளேட்டில் வந்து இந்த மாதிரி ஆயில் வந்து கொஞ்சமாக க்ரீஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஆயிலை வந்து அப்ளை பண்ணிடலாம். ஓகே, இப்போ இதில் நாம் மாவை சேர்த்துட வேண்டியதுதான். இப்போ எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி சேர்த்துடலாம். பாருங்கள், எல்லாத்துலேயுமே சேர்த்துட்டு நாம் எடுத்த மாவுக்கு நமக்கு பன்னெண்டு இட்லி கிடச்சிருக்கு. இதை வேக வச்சிடலாம். இப்போ இட்லி வேக வைக்கிறதுக்கு இந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுருந்தேன், தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து நாம் இதை இதில் வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். ஓகே, வேகட்டும். இப்போ நான் அதை வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நாம் இதை வெளியில் எடுத்து வச்சு ஆறுனதுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றலாம். ஓகே, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நாம் மாற்றலாம். நல்லா ஆறிடுச்சு. நம்ம இட்லியை எடுத்துடலாம். பார்த்தீங்களா, ஒட்டவே இல்லை, எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நம்ம கோதுமை மாவில் உள்ள இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
நான் வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்துடுறேன். இங்கே நம்ம கோதுமை மாவில் பண்ண இட்லி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட. இப்போ நம்ம கோதுமை தோசையெல்லாம் பண்ணும்போது அதில் எண்ணெய் எல்லாம் சேர்ப்போம். இது வந்து எண்ணெய் எல்லாம் சேர்க்கல. அது மட்டும் இல்லை, ஸ்டீமில் வேகக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி பண்ணுறது. நிறைய இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை. தயிர், ரவை, கோதுமை மாவு இதெல்லாம் எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்குனாலும் டின்னருக்குனாலும் இன்ஸ்டண்ட்டாகவே பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.